Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ நீ என்ன முடிவு தான் எடுத்திருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு என்ன முடிவுன்றது எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் என்னுடைய புருஷன் வந்து ரொம்பவே சந்தோஷமாக அவ கூட சேர்ந்து வாழ்ந்தால் தான் வாழ முடியும்னு நினச்சா அவரை நான் விட்டு கொடுக்க தயாராக இருக்கேன்றாங்க. காவேரி, நீ யோசிச்சு தான் பேசுறியா? ஆமாக்கா, நான் யோசிச்சு தான் பேசுகிறேன். ஏன்னா எனக்கு இதை தவிர வேறு வழி தெரியலை. அதனால் அவர்கிட்ட வந்து நான் உண்மையை சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு காவேரி முடிவு பண்ணுறாங்க. உடனே காவேரி கிட்ட வந்து நீ எது பண்ணுறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு நூறு முறை யோசிச்சு எந்த முடிவாக இருந்தாலும் எடுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு முறைக்கு மூணு முறை இல்லை நாலு முறை யோசிச்சு கூட நான் வந்து எடுத்திருக்க முடிவு வந்து எனக்கு வந்து அது தோணுதுன்னு சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்மளுடைய காவேரி வந்து கிளம்பி போகிறாங்க. கங்கா உன் கூட நான் வரேன்னு சொல்லிட்டு கங்காவை வந்து நம்ம காவேரி கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ கங்கா யோசிக்கிறாங்க, இவளோட லைஃப் நல்லா இருக்கணும், அதுக்காக முதல்ல நம்ம வந்து விஜய் கிட்ட பேசணும், விஜயோட மைண்டில் என்ன இருக்க என்ன ஏதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு விஜய்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. உடனே விஜய், என்ன இது அதிசயமாக இருக்குது, கோதாவரி நமக்கெல்லாம் கால் பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே அங்கே நம்மளுடைய காவேரி வந்து யாருக்குக்கா ஃபோன் பண்ணுற? இல்லடி உன் மாமாவுக்கு தான் ஃபோன் பண்ணுற, எடுக்கவே மாட்டேங்கிறாருன்றாங்க. மாமா ஏதாவது வேலையே இருப்பார், அவர் ஷூட்டிங்கில் நடிச்சிட்டு இருப்பாரு, ஆமாம் அதை தவிர உன் மாமாவுக்கு வேற எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் இருக்காங்க காவேரி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.